தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டிருக்கு, அதை எப்படி பார்க்குறீங்க? இதெல்லாம் எடப்பாடிக்கு கிடைச்ச வெற்றி அப்படிங்கிறாரு திண்டுக்கல் சீனிவாசன்.
தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றத்திற்கு எடப்பாடிக்கு என்னங்க வெற்றி? ஜெயலலிதா காலத்தில் நிமிஷத்துக்கு நிமிஷம் அமைச்சரவை மாற்றம் நடக்கும். பேசிக்கிட்டு இருப்பாங்க, அவர் அமைச்சர் பதவி காலியாச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படியா நடக்குது? நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் அதிமுக காரங்களுக்கு சொல்வதற்கு என்ன அருகதை இருக்கிறதுன்னு ஒரு பார்வை இருக்குல்ல. அவர்கள் பேசிக்கொண்டிருப்பார்கள், அமைச்சரவை பதவி போயிடும். திண்டுக்கல் சீனிவாசன் பேசிட்டு இருப்பார், அவர் பதவி போயிடும். இது மாதிரி மீண்டும் மீண்டும் அமைச்சராகவும் திருப்பி பதவி போவதும் வழக்கம். இப்போ இங்கே என்னங்க நடக்குது? இது ரொம்ப தெளிவான விஷயம், ஏற்கனவே எதிர்பார்த்தது தான். செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை நீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு அமைச்சர் பதவி வேணுமா இல்லை ஜாமீன் வேணுமான்னு. ஏனென்றால் ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து அமைச்சராக இருப்பதை நாங்கள் விரும்பவில்லை, இல்லைன்னா நான் ஜாமீனை ரத்து பண்ணுவோன்றாங்க. அப்போ ஜாமீனே முக்கியமாக இருக்கட்டும், அவர் எதுக்கு ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் பதவியை நீக்கிறாங்க. ஸோ இது வந்து செந்தில் பாலாஜியுடைய நலன் சார்ந்த ஒரு விஷயம்தான். அரசுக்குமே ஒரு நெருக்கடி இல்லாமல் ஒரு சங்கடம் இல்லாத ஒரு விஷயத்த அவங்க செஞ்சாங்க. பொன்முடி விஷயத்துக்கு பார்த்தால் பொன்முடி வந்து தன் வாயால் கெட்டது தான். தேவையில்லாமல் வந்து இது போன்று அவர் வார்த்தையை வந்து பேசினது என்பது நிச்சயமாக வந்து மதம் சார்ந்த
அதுக்கு தான் அவர் மன்னிப்பு கேட்குறாரு.
மன்னிப்பு கேட்டாருங்க. இப்போ நீ சொல்ல போனால் மன்னிப்பு கேட்டால் வந்து விட்டுறலாங்கிறது எத்தனையோ பாஜகவுடைய வரலாற்றில் பார்க்கலாம். ஆனால் நம்ம மீண்டும் மீண்டும் எப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க, திமுக என்பது இந்து மத விரோத அரசு, இந்து மக்களுக்கு தான் செய்ய மாட்டாங்க, இது எப்படி விடலாம்? அவர் பேசும்போதே வந்து கட்சி பதவியை எடுத்தாங்க. அதை வந்து முதல்வரே வந்து அந்த அந்த கருத்துக்கு உடன்படாததான் அதனுடைய காரணம். பொன்முடி அவர்கள் பேசுனதை நான் உடன்படலை அப்படின்னு தான் கட்சி பதவி எடுத்தாங்க. இருந்தாலும் ஒரு சங்கடம் இருந்து கொண்டே இருக்குது என்பதை உளவுத்துறை சொல்லாமையா இருக்கும். அப்போ ஒரு சங்கடம் இருக்கு, அப்போ வந்து அமைச்சர் பதவி எடுத்திருக்காங்க. அதுதான் நடந்திருக்கிறது ஒன்று. இரண்டாவது, இப்போ இன்னொரு விஷயம், பால்வளத்துறை அமைச்சராக மனோ தங்கராஜுக்கு ஏன் கொடுத்துருக்காங்க? அது ஒரு முக்கியமான கேள்வி. ஏன் புது ஆளுக்கு கொடுக்கல? இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு தேர்தலுக்கு. ஒரு புதிய நபரை கொண்டு வந்து அமைச்சராக உட்கார்ந்து எதுவும் அவர் சர்ச்சையில சிக்கிடக்கூடாதுன்னு நினைக்கலாம். ஏற்கனவே இருந்தவங்க,
இவருக்கு கிடைக்கும் அவருக்கு கிடைக்கும் பல்வேறு யூகம்லாம் பேர்லாம் அடிபட்டது.
அதுதான் சொல்றேனே, புதுசா ஒரு ஆளை கொண்டு வந்து அமைச்சராக பதவியில் உட்கார்ந்தாரு, அவர் அதை கத்துக்கிட்டு ஏதாவது சர்ச்சையில சிக்கிவிடக்கூடாது, ஏன்னா டைம் இல்லை சரி பண்ணுவதற்கு. இப்போ ஏற்கனவே மனோ தங்கராஜ் வந்து அமைச்சராக இருந்தவர். ரெண்டாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு அமைச்சராக இருந்து எடுத்துட்டாங்க. அந்த பக்கம் ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் கோரிக்கையாகவும் இருந்தது. அவர் திறம்பட செயல்படக்கூடிய ஒரு நபர் தான். மீண்டும் பால்வளத்துறை கொடுத்துருக்காங்க. ஏன்னா கடந்த முறையும் பால்வளத்துறையில தான் இருந்தார், அதை கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் மாதிரி தான். ரெண்டு பேரும் எடுக்கணுன்ற முடிவு சில தினங்களுக்கு முன்பே வந்து விட்டது.